அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அனைத்து ஆகமங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் பாண்டித்தத்துக்கும் செல்வத்துக்கும் நல்ல நல்ல குடும்ப நல்ல விஷயங்களுக்கும் மங்களமான சௌபாகிய நலங்களுக்கும் காரணகர்த்த பணப்புழக்கத்திற்கும் செல்வம் செல்வாக்கு அந்த ஸ்டேட்டஸ் என்னென்ன உண்டோ கௌரவத்துக்கு அத்தனைக்கும் பொறுப்பாக இருக்க காரணம் வைக்கிற குருவானவர் உங்கள் ஜென்மராசி அதிபதியாக இருக்கிறதுனால ஜென்மத்தில் வந்ததுனால உங்களுக்கு வந்து கெடுதல் நினைப்பீங்க, நினைக்காதீங்க. இப்படி ஒரு வழியாக மனுஷன் திருந்தினா போதும், காப்பாற்றப்பட்டார், அது சந்தோஷம். குரு இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைத்து நல்லதும் கொடுப்பார். இதுவரைக்கும் யாரோருக்கும் எப்படியோ ஒரு நிலைமை மாறி இனிமேல் சீர்திருத்த முறை நடந்து நல்லபடியாக குரு பாதிக்கப்பட்டோருக்கு கொடுப்பார். பாதிக்கப்படத்துக்கு இருந்த காரணமாக இருக்க அத்தனை சங்கதிகளையும் இந்த குருவானவர் யார் யார் என்று வெளியில் இந்த சனி கேது குரு ஒன் பை ஒன்னாக சுக்கிரன் வருவார், அப்புறம் செவ்வாய் வருவார், புதன் ஒவ்வொருவா வீடு மாறி மாறி வருவாங்க. வந்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்தது மேலே குருவானவர் பங்குனி மாதம் athisaraத்தில் மகரத்து செல்வார். அதற்கு முன் செவ்வாய் அங்கிருந்து நகர்ந்து முன்னாடி இதற்கு முன்கூட்டியே மகரத்து சென்று உச்சமாகி குருவை வரவேற்று குரு நீச்சபங்கமாகி நிறைய விஷயங்களை சொல்ல நட வீட்டுக்கு செல்வார். இப்போ வருகிறதா குரு ஜென்மத்தில் வந்தாலும் கோச்சாரத்தில் athisaraத்தில் போகிறதுனால உங்களுக்கு தான் ஆதாயம் இனிமே. ஏன்னா அதிகமாக இழப்பீடுகளை நீங்கள் தான் தனுசு ராசிகளும் பங்கு இந்த மீனராசிக்கு தான் அதிகமாக இந்த கடந்த வருஷத்தில் நிறைய இழந்திருப்பாங்க. கவலைப்பட தேவையில்லை. இந்த வருஷத்திலிருந்து உங்களை பொறுத்து குருவானவர் தன்னை மாற்றிக்கொண்டு தனக்கு பக்கபலமாக சர்ப்பங்களும் உடஞ்சு என்று அத்தனை விஷயம் செய்ய போகிறார். முக்கியமான யோகாதிபதி செவ்வாய் அவரும் கூடவே இருக்கார். அதனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை. தைரியமாக இருங்க, நன்னா இருங்க. குடும்பத்தில் இதுவரை குழப்பம் தான் தெளிவாகிடும். உதவி செய்ய நீட்டினவங்கள்லாம் மறந்து வெளியில் போயிட்டாங்களே, நாங்கள் தள்ளிப்பட்டோமே, எங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்கே, என் நல்லது பொல்லாதகள் உங்களுக்கு இல்லையே, கஷ்டங்கள் இருக்குது, வியாதி நோக்காடு அது இது பிரச்சனைகள், டாக்டர் மருந்து செலவு அதெல்லாம் தொல்லைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அத்தனையும் நீங்கி சௌபாகி சந்தோஷமான உறவுகளுக்கும் குழந்தைகள் குட்டிகளுக்கு நலங்கள் நன்னா இருக்கும். அவர்கள் வாழ்க்கை தன் நன்னா உயரும். பிரச்சனைகள்லாம் தானாக விலகி போய் அது வழிகாட்டியாக இருக்கும். இதற்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இதுதானே வாழ்க்கை. சந்தோஷம் உறவுகள் கெடும். நீங்கள் பணப்புழக்கம் இருக்கும், முக்கியமாக தனப்புழக்கம், வீடு வசதி வாங்கல் இது வரைக்கும் எப்படி வந்து கடன் பாக்கில் தொல்லை நீங்கி வருமானம் வரும். பண சுழற்சி இருக்கும், நிம்மதி காண்பீர்கள். நோயாளியற்றி நல்ல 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 விஷயங்களும் காதில் விழும். உங்கள் உடம்பு தெம்பு கிடச்சி நல்லா ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உறவுகள் பலப்படும்.
வகை மறந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியங்கள் பல விஷயங்கள் நீங்கள் செய்வீர்கள். இந்த குரு தனுசு ராசி பொறுத்த வரைக்கும், குருவானவர் பொறுத்த வரைக்கும் கஷ்டம் நஷ்டங்களுக்கெல்லாம் அசந்தவர் இல்லை. அது வாழ்க்கையில் வரக்கூடிய யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு நல்லபடியாக பழையபடியே சந்தோஷமாக வாழக்கூடிய இனிமே இயற்கையாக உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு பெற்றிருக்கிறீர்கள் என்பதற்காக இப்போ இனிமே வரக்கூடிய இந்த அடுத்த சார்வரி வருஷம் ஆவணி மாதம் வரைக்கும் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. சர்வசாதாரணமாக உங்களுக்கு விஐபி வழிகாட்டாமல் எல்லா ட்ராக்கும் திறந்து கிடைக்க அழகாக நீங்கள் எந்த பிரச்சனையும் முயற்சியெல்லாம் சுலபமாக எல்லா காரியத்தையும் முடிச்சிருவீங்க. நீங்கள் எதிர்பார்க்கறது தானாக வந்து சேர்ந்து முடிக்கும். ரொம்ப இது ஆச்சு. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கு அலையால அலைஞ்சின்னு இருப்பீங்க. ஒன்று ஒன்றுத்துக்கான ஒன்றும் முடிக்காது இப்படி நீட்டிகிட்டே போகிற காலம்லாம் போய் உங்களுக்கு தானாக வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த வருஷம் கிடச்சிருக்கு. அது பங்குனி மாதம், அதுக்கு பிறகு சார்வரி வருஷத்தில் குரு பயிற்சி, அதே அடுத்தது 6 நேரத்தில் அதே சமயத்தில் ராகு கேது பேசி நடக்கிறது உங்களுக்கு அனுகூலமாக எல்லாம் நடக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.